கைதட்டு கைதட்டு கைதட்டல் அப்படியா ஜோரா.
கை தட்டுங்கண்ணே. நம்ம ஊருக்காக கட்டக்கால்லாம் கட்டி ஆடுறாங்க. இத்தனை நாடகம் பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆஹா,
இந்த நாடகத்துல எந்த பப்புனாவது கட்டைக்கால் கட்டி இந்த மேடையில பாத்திருக்கீங்க?
கிடையாது கிடையாது.
நீங்க எல்லாரும் உட்காந்து பாக்குறீங்க. அவருக்காக ஒரு தடவை வந்துருக்கு பப்புனு கட்டைக்கால் கட்டி ஆடு, அவருக்காக ஒரு தடவை கை தட்டுங்கண்ணே.
ம்,
பாத்திருக்கீங்களா? நிறைய
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
மழையில நனைஞ்ச கையை ஊரம் பார்த்து போச்சா வெடி மாதிரியா? அப்படித்தான் இருக்குது. அது பார்த்து பார்த்து கண்ணும் மூத்துருச்சு. உட்காந்து பனியில உட்காந்து உட்காந்து நீங்க சொன்ன மாதிரி பதத்துருச்சு. இருந்தாலும் எந்த மேடையிலையும் இந்த நாடக உலகத்திலேயே முதல் முறையாக கட்டக்கால் கட்டி ஆடிய பப்புனு யாருன்னா அது A.P.கும்பராஜா. ஒரே ஆளுதான்.
ஊரை சொல்லணும்ல.
முளையூர்.
நத்தம் பக்கம் முளையூர்.
நத்தம் அருகாமை. எது கேட்குறேன்னு எனக்கு தெரியுது. நத்தம் அருகாமை இல்லை முளையூர். ரொம்ப வருஷமா வந்து கட்டைக்கால் கட்டி அவர் ஆடலை. ஏன்னா அந்த மாதிரி மேடையில் இந்த மாதிரி இருந்த பரவாயில்ல, டைல்ஸ் போடுற மேடையெல்லாம் நிறைய ஊர்ல இருக்கு. அப்படியெல்லாம் ஆடுற இடத்துல கட்டைக்கால் வலிக்கி விட்டு விழுந்து நிறைய தையெல்லாம் போட்டு வச்சிருக்காரு. அனுபவ அடியெல்லாம் நிறைய இருக்கு. அதனால கட்டைக்கால் கட்டி ஆடுறதுல நம்ம ஊருக்காக இன்னைக்கு கட்டைக்கால் வந்து வண்டியில இருந்துச்சு யதார்த்தமா வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஊருக்காக இன்னைக்கு கட்டைக்கால் கட்டி ஆடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அண்ணன் அம்மங்குறிச்சி ராஜகுமார் அண்ணன் அவர்களுக்காக இந்த மேடையில இன்னைக்கு கட்டைக்கால் கட்டி ஆடிருக்காங்க. ஒரு தடவை அவருக்காக கை தட்டுங்களே. இவ்வளவு பேர் உட்காந்து நாடகம் பாக்குறீங்க, 4 பேத்துக்கு தான் பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். நன்றி.
எனக்காக ரூபாய் 51 அன்பளிப்படுத்த அன்பன்னார் மிருதங்க சக்கரவர்த்தி குமரேசன் அண்ணன் அவர்கள் எனக்காக ரூபாய் அன்பளிப்படுத்தியுள்ளார். அன்பளிப்படுத்த அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றியாழ்ந்த வணக்கம். உண்மையிலுமே ஒரு